தோழர் அமிர்தா பேசும்போது சொன்னார், மிக மோசமான ஒரு சூழலில் நாம் இந்த அரங்க கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழலில் நம்முடைய பங்களிப்பு அல்லது நம்மளுடைய எதிர்வினையாற்றக்கூடிய நடவடிக்கைகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை தான் அவர் சொன்னார். பொதுவாக சட்ட ரீதியாக இருக்கின்ற அல்லது இந்த சட்டத்தில் இருக்கின்ற சரத்துகள், அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், அது குறித்தெல்லாம் வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சொல்லுவாங்க. பொதுவாக இந்த மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க இந்த சட்ட திருத்தனால் என்பதை பற்றியும் பேசுவாங்க. என்னை பொறுத்தவரை, தொழிலாளர்கள் அரங்கை பொறுத்தவரை, தொழிலாளர்கள் இந்த சட்ட திருத்தத்தினால் எவ்வாறு பாதிக்கப்படுவார்கள், இந்த சட்ட திருத்தத்தினால் எப்படி பாதிக்கப்படுவார்கள், அல்லது இதற்கு முன்பாக தொழிலாளி வர்க்கம் எப்படி பல்வேறு வழிகளில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அது எப்படி மேலும் இப்ப இந்த சட்ட திருத்தத்தினால் தீவிரம் அடையும் என்பதை பற்றி ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில மணித்துளிகள் மட்டும் பேசலாம் தான். குறிப்பா கடந்த ஒரு 2-3 நாட்களா நீங்க பத்திரிகை தொலைக்காட்சிகள்லாம் பார்த்திருப்பீங்க. ஆந்திராவில் ஒரு பார்மா என்ற கெமிக்கல் நிறுவனத்தில் பாய்லர் வெடித்து கிட்டத்தட்ட 17 தொழிலாளர்கள் இறந்து போயிருக்காங்க. திருவள்ளூர்ல ஆவடி, திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கின்ற ஒரு ஆவின் நிறுவனத்தில் ஒரு பெண் தொழிலாளி தலை துண்டிக்கப்பட்டு எந்திரத்தில் மாட்டி இறந்து போயிருக்கார். நேற்றைய தினம் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற போதே மகாராஷ்டிராவில் இதே பாய்லர் வெடித்து கிட்டத்தட்ட 22 தொழிலாளர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. சரி, இதுக்கு எதுக்கும் என்ன சம்பந்தம்? சட்ட திருத்தங்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த சட்ட திருத்தம் என்பது எதற்காக இருக்க வேண்டும்? இந்த கொலைகள், இந்த விபத்துகள் நடப்பதற்கான காரணங்கள் என்ன? அந்த காரணங்களை களைவதற்கான சட்ட திருத்தமாக இந்த சட்ட திருத்தம் இருக்கிறதா அப்படின்னா இல்ல.
தொழிலாளர்கள் தொழிற்சாலையில் வேலை செய்யும் போது எப்படிப்பட்ட சூழலில் வேலை செய்கிறார்கள், அதை தடுப்பதற்கு முதலாளிகளுக்கு அறிவுறுத்தும் வகையில் அல்லது அவர்களுக்கு வழிகாட்டும் வகையில், அவர்களை நிர்பந்திக்கும் வகையில் இந்த சட்டங்கள்லாம் மாற்றப்பட்டிருக்கா? இல்லை. ஏற்கனவே இருக்கின்ற சட்டங்கள் நீர்த்து போக செய்கின்ற வகையில் தான் இந்த சட்ட திருத்தம் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உலகமயமாக்கலுக்கு பிறகு ஏகாதிபத்தியங்களின் கொள்ளைக்காக, முதலாளித்துவத்தின் சுரண்டலுக்காக, இந்த பன்னாட்டு நிறுவனங்களின் லாப நோக்கத்திற்காக பல அடக்குமுறை சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், கொண்டு வரப்பட்டிருக்கு. தொழிலாளர் சட்டம் மாற்றப்பட்டிருக்கு, விவசாய சட்டம் மாற்றப்பட்டிருக்கு, மாணவர் சட்டம், மீனவர்களுக்கான சட்டம், சுரங்கத்திற்கான சட்டம், நீர் மேலாண்மை சட்டம், இப்படி பல சட்டங்கள் யாருக்காக மாற்றப்பட்டிருக்கு என்று சொன்னால் முதலாளிகள் கார்ப்பரேட் நலன் சார்ந்ததுக்காக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி மாற்றப்படுகின்ற சட்டங்களுக்கு எதிராக தொழிலாளர்களோ விவசாயிகளோ அல்லது மாணவனோ மீனவனோ போராடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த குற்றவியல் சட்டம், போராட்டத்தை ஒடுக்குவதற்கு. ஏற்கனவே தொழிலாளர்களுக்கு இருக்கின்ற சட்டங்கள் பற்றி உங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தெரிந்திருக்கும். 44 சட்டங்கள், அது இல்லாம மத்திய சட்டங்கள் 44, மாநில வாரியாக பல்வேறு சட்டங்கள் இருக்கிறது, நூற்றுக்கணக்கான சட்டங்கள். அந்த சட்டங்களை எல்லாம் ஒழித்து கட்டிவிட்டு 4 தொகுப்புகளாக மாற்றினார். எதற்காக? அன்றைக்கு மாட்டும் போது சொன்னார்கள், இன்றைக்கு எப்படி தோழர் அமிர்தா பேசும்போது சொன்னார், காலனி காலகட்டத்திற்கான சட்டங்களாக இருக்கிறது, அதை இப்போது மாற்றம் எப்போ சொல்றாங்களோ இந்த குற்றவியல் சட்டத்தை மாற்றும் போது, அதே போல அன்றைக்கு தொழிலாளர்கள் சட்டங்களை மாற்றும் போது சுதந்திர காலத்தில் போடப்பட்ட சட்டங்கள், அந்த சட்டங்களை இப்போது நாங்கள் புதிதாக மாற்றோம், காலனி கால சட்டங்கள் என்று இப்போ மாற்றினாங்க. அந்த சட்டங்கள் மாற்றப்பட்ட பிறகு பல்வேறு அடக்குமுறைகள். அதற்கு முன்பாக எப்படிப்பட்ட அடக்குமுறை நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். மத்திய அரசு ஊழியர்கள் போராடக்கூடாது என்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் எஸ்மா.
எசென்சியல் சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் ஆக்ட், பொதுத்துறை நிறுவனங்கள் மத்திய அரசு ஊழியர்கள் போராடுவதற்கு தடை போடக்கூடிய சட்டம். அதை முன்னுதாரணமாக வைத்து மாநிலங்கள் தனித்தனியா தனித்தனியா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டங்களை போட்டுக்கிறான். Tamilnadu ல என்ன சட்டம்? டெஸ்மா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, Tamilnadu essential service maintenance act 2002 கொண்டு வரப்பட்ட சட்டம். அப்போ பொதுத்துறையை சார்ந்தவர்கள் போராட முடியாது, அரசு துறை, அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த அரசு ஊழியர்கள் போராடக்கூடாது என்பதற்காக சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. அப்படிப்பட்ட சட்டம் தான் டெஸ்மா. 2003 உங்களுக்கு எல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் போராடினாங்க. 10 லட்சத்திற்கு மேற்பட்ட அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும். 1,75,000 பேர் கைது செய்யப்பட்டார்கள், வழக்கு பதியப்பட்டது, வழக்கு போடப்பட்டது. 150க்கு மேற்பட்டவர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்களுடைய கோரிக்கை என்ன? ஒன்னும் பெரிய கோரிக்கை எல்லாம் கிடையாது. ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்க வேண்டும். புதுசா போட்ட ஓய்வூதிய திட்டம் வேணா, பழசு அறிவிங்க. மத்திய அரசில் வேலை செய்கின்ற ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சம்பளத்தை போல இங்கே தமிழகத்தில் வேலை செய்கின்ற ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரே படிப்பு படிச்சிருக்கோம், ஆனா அவங்களுக்கு வேற சம்பளம், எனக்கு வேற சம்பளம், இதையெல்லாம் களைய வேண்டும். இந்த கோரிக்கை வைத்து தான் போராட்டம் நடத்துறாங்க. அப்ப அந்த கோரிக்கைக்காக போராடியதற்காக கிட்டத்தட்ட 1,75,000 பேர் மீது வழக்கு போடப்பட்டது, வேலை நீக்கம் செய்யப்பட்டது. அப்பவே அந்த போராட்ட முறையை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக. அடுத்ததா தெரியும், மத்திய அரசு நிறுவனமான HEF, அதாவது ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்டரி என்று சொல்லப்படுகின்ற டிஃபென்ஸ் ஃபேக்டரி, OCF, CVRD என்ற நிறுவனங்கள்லாம் இருக்கு. இங்க தொழிலாளர்கள் போராட முடியாது, போராடினா கைது சிறை. ஏற்கனவே இப்போ ஒரு 2-3 வருடத்துக்கு முன்பாக எஸ்மா என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. எசென்சியல் டிஃபென்ஸ் சர்வீஸ் ஆக்ட், இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் இதை விட கொடூரமா இருக்கு. தொழிலாளர்கள் தங்களுடைய கோரிக்கைக்காக வேலை நிறுத்தம் செய்யக்கூடாது, சரி, கோரிக்கைக்காக போராடக்கூடாது, உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, கூட்டம் நடத்தக்கூடாது, பேரணி நடத்தக்கூடாது, கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது, நடத்தினா பிரசுரம் போடக்கூடாது, நிதி உதவி செய்யக்கூடாது, நிதி உதவி செய்வதற்கு ஊக்குவிக்க கூடாது. இப்படியெல்லாம் செஞ்சா என்ன தண்டனை அப்படின்னா 2021 கொண்டு வந்தாங்க. எதுக்குன்னா பாதுகாப்பு துறையாம், பாதுகாப்பா இருக்கான். 15,000 ரூபாய் அபராதம், இல்லைன்னா 2 வருஷம் ஜெயில் அல்லது இரண்டும். இப்படிப்பட்ட சட்டங்கள் அங்க இருக்கு. ஏன்டா அப்படி போடுறோம் அப்படின்னா பாதுகாப்பு துறையாம், பாதுகாப்பு துறையை ஏற்கனவே வித்துன்னு இருக்கான். அவர்களுடைய கோரிக்கை என்ன? தனியார் மயமாக்குவதற்கு எதிராக போராடினாங்க. கார்பரேஷனுக்கு எதிராக, கார்பரேஷன் மயமாக்குவதற்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. தனியார் மயத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் அந்த தொழிலாளர்கள் போராடினாங்க. அப்ப அரசோட கொள்கை என்னவா இருக்கிறது? இது பாதுகாப்புத்துறை, இந்த பாதுகாப்புத்துறை தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தக்கூடாது, அதற்காக தான் இதை கொண்டு வந்திருக்கோம். சரி, பாதுகாப்புத்துறையை பாதுகாப்பா வச்சுன்னு இருக்கியா? பல்வேறு ஊழல்கள் அனில் அம்பானி கிட்ட எடுத்து கொடுத்து வச்சிருக்க, தனியாருக்கு தாரை வார்த்திருக்க, அந்நிய நேரடி முதலீடு எதுல? டிஃபென்ஸ் ஃபேக்டரியில விட்டு வச்சிருக்கான். ராணுவத்தில் யாரை சேர்த்திருக்க? அக்னிவீர் திட்டம். அக்னிவீர் என்பவங்க என்ன பண்ணுவாங்க? 4 வருஷம், அதுக்கப்புறம் 4 வருஷம் கழிச்சு என்ன பண்ணுவாங்க? அவர்கள் போய் என்ன வேலை செய்வாங்க? இந்த தேசத்துக்கு எதிராக வேலை செய்ய மாட்டாங்களா? அப்ப பாதுகாப்பா இருக்குதா பாதுகாப்புத்துறை? உன்னுடைய பாதுகாப்புத்துறை எப்படி இருக்கிறது? உன் முதுகுக்கு பின்னால் இந்த நாடு களவு போய் கொண்டிருக்கிறது. பன்னாட்டு நிறுவனங்களா, இந்திய தரகு முதலாளிகள், அதை பத்தி அவனுக்கு கவலை கிடையாது. பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு துறை நிறுவனங்கள் இப்படி இருக்கிறது.
இன்னும் தனியார் நிறுவனங்கள் இதை விட மிக மோசமாக இருப்பதை நாம் பல ஆதாரங்களும் நம் கண் முன்னே பார்த்திருக்கோம். உதாரணத்துக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயம், மாருதி தொழிலாளர்களுடைய போராட்டம். டெல்லியை சுற்றியுள்ள நொய்டா, குர்கான், மனேசர், காசியாபாத் போன்ற பகுதி, அந்த பகுதியை சுற்றி இருக்கின்ற பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்கள், அந்த பன்னாட்டு நிறுவனங்கள் இருக்கின்ற இடம் என்பது எப்படிப்பட்டது? இப்போ நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் பார்த்திருப்போம், அது ஒரு பெரிய தீவு மாதிரி இருக்கும். அந்த தீவுக்குள்ள யாரா போக முடியுமா? யாருமே போக முடியாது. அந்த தொழிலாளருடைய கோரிக்கை என்ன? சங்கம் அமைக்க உரிமை கோருவது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடு, கான்ட்ராக்ட் தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்து, கான்ட்ராக்ட் என்ற பெயரில் சுரண்டலை முடிவுக்கு கொண்டு வா. இதையெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கான்ட்ராக்ட் தொழிலாளர்களும் நிரந்தர தொழிலாளர்களும் ஒன்று சேர்ந்து போராடினாங்க. இதற்கு எதிராக ஒரு கலவரம் தூண்டப்பட்டு அங்கு அவினேஷ் ராய் குமார் என்ற ஒரு HR அதிகாரி கொல்லப்படுகிறார் மர்மமான முறையில். உடனடியாக கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட 2400 பேர் கைது செய்யப்படுறாங்க, வேலை நீக்கம் செய்யப்படுறாங்க. 150க்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. இப்பதான் 2017 கிட்டத்தட்ட தான், அது 2012 நடந்தது, 17 கிட்டத்தட்ட தான் அது ஒரு தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்புல 13 பேருக்கு தூக்கு, 13 பேருக்கு ஆயுள் தண்டனை. தொழிலாளர்கள் செய்த குற்றம் என்ன? இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போது அல்லது இந்த தீர்ப்பு வரும்போது அந்த பகுதியில் உள்ள ஒரு புரட்சிகர அரசியல் சங்கமான இஃப்டு சங்கத்தை சேர்ந்த தோழர் அபர்ணா அவங்க கிட்ட ஒரு பேட்டி கேட்கிறாங்க. அந்த பேட்டியில் அவர்கள் சொல்வது, இங்கிருக்கின்ற பகுதிகளில் பொதுவாக தொழிலாளர்கள் தங்களுக்கு இருக்கின்ற அல்லது தங்களுக்கு வழங்கப்படுகின்ற சட்டப்படியான உரிமைகளுக்காக போராடுவாங்க. முதல்ல அமைதியான முறையில் போராடுவாங்க.
அந்த போராட்டம் வெற்றி பெறாது. அடுத்ததா ஒரு ஆர்ப்பாட்டம் அல்லது பேரணி அல்லது உண்ணாவிரதம், இது போன்ற போராட்டங்களை நடத்துவாங்க. இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது திட்டமிட்டபடி ஒரு பதற்றமான சூழல் உருவாக்கப்பட்டு கலவரம் நடத்தப்பட்டு அதுல பாதிக்கக்கூடியவர் முதல்ல யாரா இருப்பார் என்று சொன்னால் நிர்வாகத்தை சார்ந்த ஒரு அதிகாரியா இருப்பாராம். தோழர் அப்பர்ணா சொல்றாங்க, இஃப்டுவை சார்ந்த தோழர் அப்பர்ணா நிர்வாகத்தை சார்ந்த அதிகாரியா இருப்பார். அவர் தாக்கப்பட்ட உடனே வெளியே இருக்கின்ற குண்டர் படையை சார்ந்தவர்களும் காவல்துறையினரும் உள்ள வருவாங்க. உள்ள வந்து மிகப்பெரிய கலவரம், கைது, சிறை, அந்த போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது அங்கு அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அப்போ அரசு இதை பற்றி எதுவும் செய்யாதா என்ற கேள்வி அங்கு முன்வைக்கப்படுகிறது. அதற்கு அவர்கள் சொல்றாங்க, அரசு என்பது வேறு, கார்ப்பரேட் வேறு என்று நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை, அரசின் அனுமதியோடு அல்லது அரசு இருக்கிறது என்ற தைரியத்தில் தான் இந்த நடவடிக்கைகளை நடத்தப்படுகிறது. ஏதோ காங்கிரஸ் அல்லது பிஜேபி என்று நினைத்து விடாதீர்கள். நொய்டாவில் ஒரு நிறுவனம், இத்தாலிய நிறுவனம், கிராசியானான்ற ஒரு நிறுவனம், அங்க 2005 ஒரு கலவரம் நடக்குது. கலவரம் மீன்ஸ் போராட்டம். நொய்டா எங்க இருக்கு? உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் அப்ப யார் ஆட்சியில் இருந்தாங்க? மாயாவதி. மாயாவதி யாரு? சமூக நீதி பேசுறவர். சமூக நீதி பேசுகின்ற மாயாவதி ஆட்சி செய்த நேரத்தில் தொழிலாளர்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படுகிறது. பன்னாட்டு நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதை மாநில காவல்துறையினரிடம் ஒப்படைக்கிறாங்க. தொழிலாளர் துறை இருக்கு பார்த்தீங்களா, மாவட்ட மாவட்ட தொழிலாளர் துறை இருக்கு. அந்த தொழிலாளர் துறையை மாவட்ட காவல்துறையிடம் ஒப்படைக்கிறாங்க. ஒரு டீமே உருவாக்குறாங்க. இதற்காக, எதற்காக? பன்னாட்டு நிறுவனங்கள், இந்திய தரகு முதலாளிய நிறுவனங்கள், அங்க சுற்றி இருக்கின்ற நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக குயிக் ரிலீஃப் டீம் அது பேரு.
யாரு? மாயாவதி. சமூக நீதி பேசுகின்ற அரசு. அப்ப இந்த அரசுகள் என்பது என்ன சமூக நீதி பேசினாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அல்லது பிஜேபியாக இருந்தாலும் சரி, கார்ப்பரேட் நலன் என்பதில் வேறுபாடே கிடையாது. தொழிலாளர்களுக்கான அந்த போராட்ட முறை என்பது எப்படிப்பட்டதா இருந்திருக்கு? அரசியல் சட்டம் வழங்குகின்ற உரிமை. என்ன உரிமை? வழக்கறிஞர்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். தொழிலாளர் சட்டம் வழங்குகின்ற உரிமை ஆர்டிகல் 19, சங்கம் வைப்பதற்கான உரிமை அரசியல் சட்டத்தில் அடிப்படை உரிமையாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உரிமையை பெறுவதற்கு, சட்டப்படியான உரிமையை பெறுவதற்கு தொழிலாளர்கள் ஏன் வீதியில் இறங்கி போராடணும்? சட்டப்படி தானே இருக்கு. சட்டப்படியான உரிமைக்கு ஏன் வீதியில் இறங்கி போராடணும்? சரி, சட்டப்படி இருக்கின்ற அந்த உரிமையை தர மறுக்கின்ற முதலாளியை ஏன் தண்டிக்கவில்லை, ஏன் கைது செய்யவில்லை? அப்ப இந்த அரசுகள் என்பது யாருக்கானது? அப்ப போராடி பெற்ற உரிமைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக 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 நசுக்கப்படுகிறது. உதாரணத்துக்கு நான் ஒரு 2-3 விஷயத்துல மட்டும் சொல்றேன். 480 நாள் வேலை செய்தால் நிரந்தரப்படுத்தணும் சட்டம் சொல்லுது. சரி, இது ஒரு பிரச்சனையா இருக்கு. யாருக்கு? கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு. நிரந்தரமே பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன வழி? FT NEEM, fixed term employment NEEM, இப்படி ஒரு ஸ்கீம் எடுத்துட்டா நிரந்தர தொழிலாளர்கள் எங்கெல்லாம் வேலை செய்யலாமோ வேலை செய்கிறார்களோ அந்த இடத்தில் இந்த கான்ட்ராக்ட் தொழிலாளர் இந்த நீம் எஃப்டியை போட்டுட்டு வேலை வாங்கலாம். முடிஞ்சுதா? எது? சட்ட திருத்தம். எதுல? இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக சட்ட திருத்தங்கள் கொண்டு வருது. ஒப்பந்தங்கள் போட்டுப்பாங்க, நமக்கு தெரியும். புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒரு ஒப்பந்தம் போட்டுப்பாங்க. அந்த ஒப்பந்தத்துல என்ன இருக்கு நம்மளாம் தெரியுமானா தெரியாது. ஆனா ரெண்டு பேரும் சொல்லிப்பாங்க, எங்களோட காவல்துறை இருக்கு, நான் பாத்துக்கிறோம், சங்கம்லாம் ஆரம்பிக்க முடியாது, உனக்கு என்னென்ன தேவையோ இதான் நான் செஞ்சு கொடுக்குறேன். அப்ப அப்படி என்னால நிரந்தரப்படுத்த முடியாது, சரி ரைட், அதுக்கு என்ன செய்யறது? எஃப்டி நீம் எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. நிரந்தரப்படுத்த வேணுமா? வேணாம்.
அப்ப நிரந்தரப்படுத்தவில்லை என்று சொன்னால் முழுக்க முழுக்க கான்ட்ராக்ட் தொழிலாளி தான் இருப்பார். எத்தனை வருஷம் வேணா வேலை செய்யலாம். அப்ப சட்டப்படியாக இருக்கின்ற உரிமைகளை மறுக்குது. எப்படி? ஒப்பந்தங்கள் என்ற பெயரில் போடப்படுபவை அனைத்தும், மறைமுகமாக போடப்படுகின்ற ஒப்பந்தங்கள் அனைத்தும் வெளிப்படையான சட்டங்களாக மாற்றுவது. நான் சொல்றது புரியுதான்னு தெரியல. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று போடுவான், அது வெளியே காமிக்க மாட்டான். அதுல பல்வேறு சரத்துக்கள் இருக்கும். எவ்வளவு நிலம் கொடுக்கிறோம், அது எவ்வளவு விலைக்கு கொடுக்கிறோம், எவ்வளவு தண்ணி கொடுக்கிறோம், எவ்வளவு மின்சாரம் கொடுக்கின்றோம், தொழிலாளர்களை எப்படி பயன்படுத்த போறோம், எவ்வளவு வரி, இதெல்லாம் நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா நிர்வாகத்தின் தேவை, அதாவது கார்ப்பரேட்டின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தேவையான அந்த ஒப்பந்தங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒப்பந்தங்களை சட்டங்களாக மாற்றுவது, வெளிப்படையான சட்டங்களாக மாற்றுவது, அதுதான் எது? இப்ப இந்த குற்றவியல் சட்டங்கள். என்ன வெளிப்படையானது? பொருளாதார பாதுகாப்பு, அதாவது BSNL சொல்லப்பட்டிருக்கின்ற 113 பொருளாதாரத்திற்கு பாதுகாப்பு. அந்த பொருளாதார பாதுகாப்புக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. பாதிப்பு ஏற்பட்டா சிறை. இதான் இந்த தண்டனை. அப்ப முழுக்க முழுக்க இந்த அரசு என்பது கார்ப்பரேட் நலன் சார்ந்தவர்களுக்காக ஒப்பந்தங்களை வெளிப்படையான சட்டங்களாக மாற்றுவதைத்தான் இப்ப செஞ்சிருக்காங்க. சட்டத்தை கொண்டு வந்துட்டான். அப்ப சட்டத்தை மீற முடியுமா? நாம முதலாளி மீறுவோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முதலாளி நமக்கு இருக்கின்ற சட்டங்கள் தன்னுடைய கழிப்பறை காகிதமா தான் மதிக்கிறான் முதலாளி. அது எல்லா முதலாளியும். எந்த முதலாளியாவது சட்டத்தை மீறி இருக்கிறான் என்று இதுவரை தண்டித்ததுண்டா அப்படின்னா இல்ல, இனிமேலும் தண்டிக்க முடியாது. நமக்கெல்லாம் தெரிந்த யதார்த்த உதாரணம் அல்லது நாம் அனுபவித்த உதாரணம் என்னது? GSH தொழிலாளர்களுடைய போராட்டம். அவர்களுடைய போராட்டம் எப்படிப்பட்டது? கிட்டத்தட்ட 100 தொழிலாளர்கள் வேலை நீக்கம் செய்யப்படுறாங்க.
வேலை நீக்கம் செய்யப்படுறாங்க. அந்த வேலை நீக்கத்திற்கு எதிராக வழக்கறிஞர்களா இருக்காங்க. நீதிமன்றத்தில் தடையாணை வாங்குறாங்க. எதுக்கு? இனிமேல் வேலை நீக்கம் செய்வோம். நான் சுருக்கமா முடிச்சிடுறேன். வேலை நீக்கத்திற்கு எதிராக நீதிமன்றத்தில் இனிமேல் வேலை நீக்கம் செய்யக்கூடாது என்று தடையாணை வாங்குறாங்க. திரும்ப வேலை நீக்கம் செய்யறான். நீதிமன்றத்து இந்த மாதிரி ஆணை வாங்கி வந்த பிறகும் தொழிலாளர் துறையிடம் கேட்கிறாங்க, மாவட்ட ஆட்சியரிடம் போய் புகார் அளிக்கிறாங்க. இப்படி நாங்க வாங்கி வந்திருக்கோம், எங்களுடைய உரிமை அப்படின்னு கேட்கிறாங்க. எதுவும் நடக்கல. அப்ப கடைசியில் வேறு வழி இல்லாமல் ஆட்சியரிடம் முறையிடுறாங்க. இப்படியே தொடர்ந்தால் நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவோம், உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம் என்று சொல்றாங்க. அப்படி நடந்த போராட்டத்தின் விளைவுதான் 167 தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 11 நாள் புழல் சிறையில் வைக்கப்பட்டாங்க. எதற்காக? அரசியல் சட்டம் வழங்கி இருக்கின்ற உரிமை, சங்கம் சேரும் உரிமை, ஊதிய உயர்வு கேட்கும் உரிமை, கான்ட்ராக்ட் தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்து என்பது உரிமை, 8 மணி நேர வேலை என்பதை உத்தரவாதப்படுத்து, இது தொழிலாளர் சட்டம் வழங்குகின்ற உரிமை. அப்ப இப்படிப்பட்ட உரிமைகள் இருக்கும்போது மீறப்படுவதற்கு எதிராகத்தான் பல்வேறு வழக்குகள் தொழிலாளர்கள் மீதும் தொழிற்சங்க தலைவர்கள் மீதும், சிவா உட்கார்ந்திருக்க தோழர் சிவா ஒரு தொழிற்சங்க தலைவர், அவர் மீது பல குற்றச்சாட்டு வழக்கு. என்ன வழக்கு? குண்டாஸ் போட்டு என்ன கேள்விப்பட்டிருப்பீங்களா? நம்ம எதற்காக பிரச்சாரம் செஞ்சாரு, அரசியல் பிரச்சாரம் செய்யறாரு, தொழிலாளர்களை அவர்களுக்கு அரசியல் உணர்வு ஊட்டுறாரு, தொழிற்சங்க அறிவை கற்றுக் கொடுக்கிறாரு, அதனால அவருக்கு கைது செய்தாங்க. அப்ப இப்போ கொண்டு வந்திருக்கின்ற இந்த குற்றவியல் சட்டங்கள் என்பது அனைத்தும் இனிமேல் சட்டப்படியாக மாற்றப்பட்டு விட்டது. நிர்வாக, அதாவது கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஏகாதிபத்திய சுரண்டலுக்கு ஏற்ற வகையில் இருந்த ஒப்பந்தங்கள் அனைத்தும் வெளிப்படையாக சட்டங்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த சட்டங்கள் என்பது இனிமேல் தொழிலாளி வர்க்கம், உழைக்கும் மக்கள் போராட முடியாத வகையில் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த சட்டங்களுக்கு எதிராக தோழர் அமிர்தா சொன்னது போல ஏதோ ஒரு 10 பேரு அல்லது ஒரு துறையை சார்ந்தவங்க தொழிலாளி வர்க்கம் அப்படிலாம் முடியாது.
ஏன்னா இது தொழிலாளி வர்க்கத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கின்ற இறுதி போர், அப்படிதான் சொல்ல முடியும், இறுதி கட்ட போர். அப்ப தொழிலாளி வர்க்கம் மட்டுமல்ல, உழைக்கும் மக்கள், மாணவர்கள், மீனவர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு இதற்கு எதிராக கிளர்ந்தெழுந்து இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை தம்முடைய போராட்டத்தை நடத்த வேண்டும். அதுதான் நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.